அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். அற்புதமான ஒரு வெள்ளிக்கிழமை அப்படின்னா அது நாளை வரக்கூடிய வெள்ளிக்கிழமைன்னு சொல்லலாங்க. ஆடி மாதத்தினுடைய மூன்றாவது வெள்ளிக்கிழமை நாளை அற்புதமான ஒரு நாள். சரி, ஒவ்வொரு வெள்ளியுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடியில் அவ்வளோ விசேஷம்தான். அதுலேயும் இந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமை அப்படின்றது இன்னும் கூடுதல் சிறப்புன்னு சொல்லலாம். இந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமையில நம்ம என்ன செய்யறது? ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனை கொண்டாடக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். நம்ம வீட்டில் ஒரு மங்கள காரியங்கள் நடைபெறணும் அப்படின்னு சொல்லி அம்மன் அருளை நம்ம பெறக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆடின்னு சொல்லலாம். இந்த நாளில் அம்பிகைக்கு ரொம்ப விருப்பமான விஷயங்களை செய்து அம்பிகையின் மனம் குளிரும்படி பூஜை செய்யும் அற்புதமான பூஜை வழிபாட்டிற்கு அம்மன் இல்லம் தேடி வந்து அருள்மழை பொழிவார்கள்னு சொல்லலாம். அதோடு நம்மளுடைய வீட்டில் நிரந்தரமாகவே தங்கி அவங்க அருளை வாரி வழங்க காத்திருக்கார்கள் அப்படிங்கிறது தாங்க ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. உங்க எல்லாருக்குமே ஆடி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை வாழ்த்துக்கள். எத்தனை பேருக்கு இந்த ஆடி வெள்ளியை ரொம்ப பிடிக்கும்? உங்க விருப்பமான பெண் தெய்வம் ஆடி மாசத்துல நீங்க கொண்டாடக்கூடிய தெய்வத்தினுடைய பெயரை மறந்துடாம கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. அந்த தெய்வத்திற்கிட்ட என்ன வேண்டிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் எழுதி பாருங்க. எழுத்துக்களை கண் பார்த்து உச்சரிக்கும் பொழுது, அது செவிகேட்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சமும் அதை உணர்ந்து நமக்கானதை கொடுக்க காத்திருக்கின்றது. ஆக எழுதிட்டு ஒரு தடவை வாசிச்சு பாருங்க. இந்த பதிவை மறந்துடாமல் லைக் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த அம்மனை பிடிக்கும், எந்த அம்மன் கிட்ட என்ன கேட்க விரும்புறீங்க அப்படின்றத மறந்துடாம கமெண்ட்ஸ்ல தெரிவிச்சிருங்க. சரி, ஆடினாலே ஆடி வரக்கூடிய தெய்வத்தின் அற்புதமான ஒரு அருள் ஆசி நமக்கு கண்டிப்பா வேணும் இல்லையா? இப்படிப்பட்ட இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய இந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமை நம்ம என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும் அப்படின்னா, விரதங்கள் ரொம்ப முக்கியமானது. எந்த வழிபாடு செஞ்சாலும் முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு விரதம் இருக்க பாருங்க. அடுத்தது மூன்று வகையான தீபங்கள் ஏற்றி வைத்து இறைவனை வழிபாடு செய்ய வழிபாடு செய்ய நமது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை போக்கி ஒளியை கொடுக்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம் இந்த ஆடி வெள்ளியை. பெண்கள் விரதம் இருந்து அற்புதமான தாயை வந்து வழிபாடு செய்யறது தான் நாளை வரக்கூடிய நாளில் ரொம்பவே முக்கியமானது. இந்த நாளில் குலதெய்வத்தையும் வீட்டில் விளக்கு பூஜையும் செய்து வழிபாடு செய்யறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாங்க. சிவனுடைய அருளையும் அம்பிகையின் அருளையும் ஒரு சேர பெறுவதற்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு வழிபாடும் இருக்கு. ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கிறது, கொஞ்சம் புரிதல் இல்லாமல் குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும், வருமானம் கம்மியாக இருக்கும், சமயத்தில் இல்லாமல் இருக்கும், ஏதாவது ஒரு செலவு இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாட்டையும் சிவ வழி வழிபாட்டையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்க.
ஒரு மாலை நேரத்தில் வீட்டில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பிடிச்ச அம்மனுடைய படத்தை அழகாக தொடச்சிட்டு, சிவன் படம் இருந்தால் அதையும் தொடச்சிட்டு, பன்னீர் இருந்தால் இல்லைன்னா பால் இருந்தால் விக்கிரகங்கள் வச்சுருந்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணுங்கள். விரதம் இருக்கணும், அது ரொம்பவே முக்கியம். காலையிலேருந்து மாலை வரைக்கும் எதுவுமே சாப்பிடக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு விரதத்தை ஆரம்பிச்சிருங்க. உங்கள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை சொல்லி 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 வழிபாடு செய்கிறது நாளைக்கு ஏற்றத்தை கொடுக்கும். பூ வாங்கி சாத்திட்டு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணி பாருங்க. மூன்று வகையான தீபங்கள் நான் சொல்லியிருந்தேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உப்பு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணி பாருங்க. அடுத்தது மருதாணி இலை தீபம் நான் ஏற்கனவே ஒரு பதிவு கடந்த வருடம் கூட கொடுத்துருப்பேன். அந்த மருதாணி இலை தீபத்தை கூட நீங்கள் தாராளமாக ஏற்றி வைக்கலாம். ஒரு அழகாக ஒரு பிளேட்டில் பார்த்தீங்கன்னா மருதாணி இலைகளை உதிர்த்து போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே நாணயங்கள் கொஞ்சம் சில்லறை நாணயங்களை போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றி பாருங்க. இந்த தீபத்தை மகாலட்சுமிக்கு முன்பு வச்சுக்கோங்க. இல்லைன்னா வீட்டில் பார்வதி தேவியினுடைய படம் இருந்தால் அங்கு வைத்தும் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா தீபங்கள்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஏற்றம் தரக்கூடிய ஒரு தீபம் அப்படின்னா நம்ம ஆலயங்களில் சென்று அங்கு ஏற்றக்கூடிய தீபம் தான் ரொம்ப விமர்சையானதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஆலயத்திற்கு சென்றும் ஒரு ரெண்டு விளக்கு போடுற மாதிரி பார்த்துக்கோங்க நாளைக்கு வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில. இப்போ நிறைய வந்து ஆடி மாதத்தில் ஆலயங்களை வந்து நல்ல வழிபாடுகள்லாம் பண்ணி அங்கே அன்னதானம்லாம் போடுறாங்க. அதில் போய் கலந்துக்கோங்க கலந்துக்கோங்க. நீங்களும் உங்களால் முடிஞ்சு தானம் செய்யுங்க. தானம் பண்ணுறதை வாங்கி சாப்பிடுங்க. மங்கள பொருட்கள் எல்லாம் அங்கே தானம் கொடுப்பாங்க, அதையும் வாங்கிக்கோங்க. நீங்களும் எல்லாருக்கும் தானம் கொடுக்குற மாதிரி கொஞ்சம் முயற்சி செய்து பாருங்க. தான தர்மங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை வந்து பன்மடங்கு உயரும்னு சொல்லுவாங்க. அதனால எளிய வகையான தானமாவது முடிந்த உங்களால் முடிந்த ஒரு தானமாவது செய்து பாருங்க. ஏன்னா அது வந்து சொல்ல முடியாத அதனுடைய பலன்கள் அளப்பரிய வகையில் இருக்கும்னு சொல்லுவாங்க. அரிசி மா கொண்டு கோலம் போட்டுக்கோங்க. அந்த கோலத்தின் மீது பார்த்தீங்கன்னா ஒரு தீபம் ஏற்றி வைத்து வாசல் நிலைவாசல்லையும் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் அழகாக வந்து விளக்கேற்றி வைத்து அம்மனை வந்து அழைக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் உங்களில் பல பேருக்கு வந்து படையல் போட்டு வழிபாடு செய்கிற பழக்கம் இருக்கும். அதுவும் தாராளமாக நீங்கள் நாளைக்கு வரக்கூடிய மூணாவது வெள்ளிக்கிழமையில செய்கிறது ரொம்ப நல்லது. படையல் போட்டு வழிபாடு செய்கிறது அப்படின்னா நம்ம ஆடி வெள்ளி இல்லை செவ்வாழை பார்த்தீங்கன்னா படையல் போடு, சொம்பில் தண்ணி வச்சுக்கோங்க. வேப்பிலை, மஞ்சத்தூள், பூ இதெல்லாம் போட்டு அம்பிகைக்கு ஆகாரம் பண்ணிட்டு அம்மனுக்கு தலைவாழை இலை போட்டு அஞ்சு வகையான சாதம், கூழ், பழம், துள்ளு மாவு, இளநீர் இதெல்லாம் எடுத்து வச்சு படைக்கிறது தான் இலை போட்டு படைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனைக்கு குங்குமம் வாங்கிட்டு வாங்க. வந்து அந்த குங்குமத்தை வச்சு கூட நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கலாம். வீட்டு தெய்வத்தை வழிபாடு செய்கிறது, இப்படி பல வகையான வழிபாட்டு முறைகள் இருக்குது. உங்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். எல்லா விதமான மாற்றங்களும் உங்களுக்கு நிகழணும் அப்படின்னா இறைவனை கொஞ்சம் நாடுறது தப்பு கிடையாதுன்னு சொல்லலாம். ஒரே அடியாக இறைவனை மட்டுமே நம்பி எந்த உழைப்பும் நம்ம போடாமல் இருந்தோம்னா நமக்கு எதுவுமே கிடைக்காதுங்க.
உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கடின உழைப்பை மேற்கொள்ளுங்க. அந்த உழைப்பின் மூலமாக நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த ஆடி வெள்ளி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்புக்குரிய ஒரு நாளாக இருக்கிறதுனால தான் சில வழிபாட்டு முறைகளை முக்கியமாக நம்ம கடைபிடிக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். அதில் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா நமது கர்ம வினைகளும் நீங்கி ஏதாவது பாவ புண்ணியங்கள் கணக்கு இருந்தாலும் அதெல்லாம் சரியாகும்னு சொல்லுவாங்க. அதனால தான். அடுத்தது இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, என்னென்னா கன்னி தெய்வ வழிபாடுன்னு சொல்கிறாங்க. ஆடி மாதம் மூணாவது வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு உரிய ஒரு கிழமைன்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் நம்ம அழகாக வந்து ராகு கால நேரத்தில் அம்மனுடைய ஆலயங்களுக்கு சென்று அங்கே வழிபாடு மேற்கொள்ளலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்கள், நம்ம ஆலயத்திற்கு சென்றால் அங்கே இருக்கக்கூடிய பெண் தெய்வங்கள்னு சொல்லி இது போன்ற பெண் தெய்வங்களை வந்து வழிபாடு செய்கிறது. நாகாத்தம்மன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களாம் பெண் தெய்வங்கள் தான். அங்கெல்லாம் போய் புற்றுக்கு பால் வாங்கி கொடுக்கறது, அபிஷேகம் பண்ணுறது, விபூதி குங்குமம்லாம் அங்கே அழகாக நம்ம வச்சுட்டு வர்றது, இதெல்லாம் கன்னி தெய்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கொல்ல பிரியம்னு சொல்லுவாங்க. முடிஞ்சால் நீங்கள் ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸு கூட எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சு வழிபாடு பண்ணி பாருங்கள். எல்லா வகையான மாற்றங்களும் நிச்சயமாகவே உங்களுக்கு ஏற்றங்களாகவே அமையும். வாழ்க்கையில் ஒளி பிறக்கும். அந்த ஒளி பிறக்கும் வரை காத்திருந்தே ஆகணும். கண்டிப்பாக காலம் ஒரு நாள் நமக்கு பதில் சொல்லி தீரும். ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக இருக்கிறதுனால நீங்கள் ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் மேற்கொள்ளுங்கள். மேற்கொள்ளும் பொழுது அங்கே நான் சொன்ன மாதிரி தான தர்மங்கள் செய்ய முற்படுங்க. அதோடு சேர்த்து குங்குமம் கொஞ்சம் கிடைச்சா, சுத்தமான தாழம்பு குங்குமம் கிடைச்சா தாழம்பு குங்குமம் வாங்கி கொடுங்க. தான தர்மங்களில் மங்கள பொருட்கள் தானம் செய்யறது ரொம்ப விசேஷம். அதுலேயும் ஆலயத்திற்கே அங்கே இருக்கக்கூடிய அம்மனுக்கு தாழம்பு குங்குமம் நம்ம தானம் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அதை விட ஒரு சிறப்பு எதுவுமே இல்லைன்னே சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.